மன்னார் பொது வைத்தியசாலையில் இளம் குடும்ப பெண் உயிரிழப்பு விவகாரம் விசாரணைகள் ஆரம்பம். ஏழாம் தேதி வெளியாகும் இறுதி முடிவு. மஹிந்த களமிறக்கப் போகும் புது வேட்பாளர் யார்? ஜனாதிபதியின் திட்டமிடலுக்கு எதிர்ப்பு. யாழில் வீதிக்கிறங்கிய மக்கள். பிரதமர் பதவி ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? ரணில் கேள்வி.
யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி சர்வதேச ரீதியான பங்களிப்போடு நாற்பதுக்கும் அதிகமான புத்தக காட்சி கூடங்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் திகதிகளில் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தில். ஊடக பங்காளர் கிரீன் மீடியா, காலை கதிர், மாலை கதிர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த இருபத்தேழாம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த இருபத்தேழாம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் மரியராஜ் சிந்துஜா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த பெண்ணின் மரணம் சம்பவ தினம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்கள் அசண்டையினம் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடலை மேற்கொண்டார். இதன்போது மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்த பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு இடையூறை ஏற்படுத்திய வைத்தியர் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் குறித்த பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்தார். இதன்போது உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா நாடாளுமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனாவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் எதிர்வரும் ஏழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே பொதுஜன பெரமுனாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொன்னூறிற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர்.
இவ்வாறான பின்னணியிலேயே தமது கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுத்து அறிவிக்கப்படும் என்று பொதுஜன பெரமுனா குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பொதுஜன பெரமுனாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் இணைந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனா நிச்சயம் வெற்றி பெறும் என பொதுஜன பெரமுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் விஜயம் செய்திருந்த ஜனாதிபதியின் திட்டமிடலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடமராட்சி மக்கள் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். வடமராட்சி பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மருதங்கேணி மற்றும் வடமராட்சி கிழக்கு பிரதேச மக்களே இவ்வாறு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரண்டாம் தேதி அன்று யாழ் தாளையடிக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாளையடிக்கென தனி கிராமம் ஒன்றை அமைத்துக் கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக மருதங்கேணி மக்கள் குறித்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கை கூறு போடாதே, பிரதேச செயலகத்தை மருதங்கேணி என மாற்றாதே போன்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை காட்சிப்படுத்தி குறித்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். நாட்டில் பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். திருகோணமலை மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் திருகோணமலை இந்து கலாசார நிலையத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் அப்போதைய நிலையை தான் நினைவு கூற தேவையில்லை. சிலரது வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன, ஊருக்கு வரக்கூடாது என அச்சுறுத்தினர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதத்தில் நாட்டின் மீட்சிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம். இந்த அமைச்சர்கள் அனைவரும் எங்களுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை வளமை நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. இதனால் தற்போது எம்மால் வங்குரோத்து நிலையில் இருந்து மீள முடிந்துள்ளது. இந்நிலையில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாட்டை காண முடிந்தது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வரை எங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? பிரதமர் பதவிக்கு கையேந்தியது போன்று வேறு எந்த நாடாவது உலகில் இருக்க முடியுமா? எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவும் அப்போது ஓடி ஒளிந்தார் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பிபில கரடுகல போலீஸ் நிலையத்தில் இரவு பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் மூன்று பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நேற்று காலை டி பிப்டி சிக்ஸ் ரக ஆயுதத்தை போலீஸ் நிலையத்தில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இகினியாகல பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு எடுத்து சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் கான்ஸ்டபிளை சுட்டுக் கொன்றுள்ளனர். பின்னர் வேறொரு வீட்டிற்கு சென்று ஒரு தாய் மற்றும் மகள் சுட்டுக் கொலை செய்ததுடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று தன்னை தானே சுட்டு அவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தாய் ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் எனவும் மகளுக்கு பதினேழு வயது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த தாயும் மகளும் உயிரை மாய்த்துக் கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டின் அயலவர்கள் எனவும் இரு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணைகளை தெரிய வந்துள்ளது. மேலும் போலீஸ் உத்தியோகத்தர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் உயிரை மாய்த்துக் கொண்ட அதிகாரி வசிக்கும் வீட்டிற்கு பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தரை கொன்றுவிட்டு பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்திற்கு திரும்பியவர் மனைவிக்கு அழைப்பேற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து மூன்று பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறும் மனைவியிடம் கூறியுள்ளார். இந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றமடைந்த மனைவி இரண்டு பிள்ளைகளுடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளார். இதனை அடுத்து பதற்றமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் மனைவியை அருகில் வர வேண்டாம் என சத்தமிட்டு கூறிய நிலையில் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். அவர் அதிகாலை இரண்டு ஐந்து மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகு அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையின் பின்னர் அதிகாலை மூன்று பதினைந்து மணியளவில் தாயும் மகளும் கொல்லப்பட்டனர். போலீஸ் நிலையத்திற்கு வந்த இந்த அதிகாரி அதிகாலை நான்கு பத்து மணியளவில் தன்னை தன்னை சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பாறை பி புதிய நகரைச் சேர்ந்த லஹிரு உதாரா என்ற போலீஸ் அதிகாரி இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாற்பத்தி மூன்று வயதான அவர் இருபது வருட சேவையில் இருந்த அதிகாரியாகும். மூவரை கொலை செய்ததுடன் உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிள் பதினான்கு வருட சேவை இருந்த அதிகாரி எனவும் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சடலம் சட்ட வைத்திய பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. காணி தகராறில் தாய் மற்றும் மகளின் கொலை இடம்பெற்றுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இரு தினங்களுக்கு முன்னர் பேருந்து சாரதியை தாக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. உயிரை மாய்த்துக் கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளே முறைப்பாடு பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பங்களாதேஷில் நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் சுமார் முன்னூறிற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று மாத்திரம் தொன்னூற்றி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையிலிருந்து வரும் தகவல்களின்படி தலைநகர் டாக்காவில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளதுடன் முக்கிய வீதிகள் மற்றும் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அலுவலகத்திற்கு செல்லும் பாதைகள் தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் டாக்கா மற்றும் பிற பிரதேச மற்றும் மாவட்ட தலைமையகங்கள் உட்பட கால வரையறையற்ற காலத்திற்கு புதிய ஊரடங்கு சட்டம் நேற்று மாலை முதல் அமுலில் இருக்குமாறு ராணுவம் அறிவித்திருந்தது. அரசாங்க வேலைகளுக்கான ஒதுக்கீட்டில் முறைகேடுகள் இருப்பதால் அதனை நிறுத்துமாறு கோரி மாணவர்கள் கடந்த மாதம் தொடங்கிய போராட்டத்தை தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதமரை பதவி விலகுமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த ஆர்ப்பாட்டங்கள் இருநூற்றிற்கும் மேற்பட்டவர்களை கொன்ற வன்முறையாக மாறியது. மீண்டும் வன்முறை வெடித்தால் நாசவேலை மற்றும் அழிவில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் இனி மாணவர்கள் அல்ல, குற்றவாளிகள் என்றும் மக்கள் அவர்களை இரும்பு கரங்களால் சமாளிக்க வேண்டும் என்றும் ஹசீனா கருத்து வெளியிட்டார். இந்த போராட்டத்திற்கு உள்நாட்டு கட்சிகளின் ஆதரவு இருப்பதாகவும் விமர்சிக்கப்படுவதுடன் இப்போது தடை செய்யப்பட்ட ஜமாத் இ இஸ்லாமி கட்சியால் போராட்டங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.